எதுக்கு மீண்டும் மீண்டும் பிறந்து வந்துகிட்டே இருக்கோம்? இந்த கேள்வி நமக்கு பல நேரங்கள்ல தோணியிருக்கும் இல்லையா? மனிதர்களாகவே நம்ம ஆயிரம் பிறவிகளுக்கு மேல பிறந்திருப்போம்னு சொன்னா நம்ப முடியுதா? ஆனா அதுதாங்க உண்மை. மனிதர்களாகவே நம்ம மீண்டும் மீண்டும் பிறந்து வந்துகிட்டே இருக்கும். எதுக்கு மீண்டும் மீண்டும் பிறந்து வந்துகிட்டே இருக்கும்? நம்ம உயிரோட குறிக்கோள் அது எங்கிருந்து வந்ததோ அந்த மூலத்தை, அதாவது தன் வீட்டை சென்று சேர்வதுதான். பொதுவா எங்கேயாவது நம்ம டூருக்கு போனா எப்படாப்பா நம்ம வீடு திரும்புவோம்னு இருக்கும். வீட்டில தான் நாம சுதந்திரமா நாம நாமளா இருக்க முடியும் இல்லையா? என்ன வேணா எப்படி வேணா எப்ப வேணா செஞ்சுக்கலாம். வீடு நமக்கு அந்த சுதந்திரத்தை கொடுக்கும். அது மாதிரி தான் நம்ம உயிரும் இந்த உடம்புல சிறைப்படாம சுதந்திரமா தன் வீட்டை சென்று அடையணும்னு பல்லாயிரம் ஆண்டுகளா ஏங்குது. அதுக்காகத்தான் பல உடல் எடுத்து மீண்டும் மீண்டும் பிறந்து வருது. அப்படி உயிர் தன்னோட வீட்டுக்கு போகணும்னா அது வெறும் கையாதான் போகணும். அப்படின்னா அது எந்த கர்மாவையும் தன்னோட எடுத்துக்கிட்டு போக முடியாது. கர்மவினை எல்லாம் நம்ம செயல்களால இந்த பூமியில நாம் சேர்த்துக்கிட்டது தானே, அது இங்கேயே தான் கரைச்சிட்டு போகணும். இருக்கிற கர்மாவை கரைக்க நம்ம உயிர் ஒரு உடல் எடுத்து ஒரு அம்மா அப்பாவுக்கு பிறந்து வருது. இங்க வந்ததுக்கு அப்புறம் இருக்கிற கர்மாவை கரைக்கிற வேலையில இன்னும் கூடுதலா கொஞ்சம் கர்மாவை நம்ம சேர்த்துக்கிறோம். அதை கரைக்க மீண்டும் ஒரு உடல் எடுத்து பிறந்து வரோம். இப்படியே இந்த வட்டத்துல ஓர் ஆயிரம் ஆண்டுகள் பிறந்து வந்துகிட்டே இருக்கோம் நம்ம. இதை எப்படி நிறுத்தி நம்ம உயிர் தன் குறிக்கோள் அடையிறது? எப்ப நம்ம வீட்டை சென்று சேர போறோம்? இந்த பிறப்புங்கிற அந்த சைக்கிளை உடைக்க வீட்டை அடைய ஒரே வழி யோகம் அல்லது ஓகம். பக்தி யோகம், ஞான யோகம், கிரியா யோகம் மற்றும் கர்ம யோகம். இந்த நாலு யோகங்கள் வழியா நம்ம வீடு பேரை எளிதா அடையலாம். நான்கு யோகங்களையும் சேர்த்து செஞ்சா இன்னும் சீக்கிரமா அடைஞ்சிடலாம். இந்த நான்கு வழிகளை பற்றி விவரமா நான் காணொலி போட்டிருக்கேன். கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. நன்றி.